Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் க்ரீமி சிக்கன் பாஸ்தா. இன்றைக்கி red sauce creamy chicken pasta பண்ண போகிறோம். யூஸ்வலாக வந்து ஒயிட் சாஸ் பண்ணோம். இன்றைக்கி ஃபஸ்ட் டைமாக ரெட் சாஸ் சிக்கன் பாஸ்தா. அதுக்கு கடாய் வச்சாச்சு. கொஞ்சமாக பட்டர் போட்டுக்கோங்க. இது வந்து ரெண்டு ஸ்டெப்பாக பண்ண போகிறோம். நான் கொஞ்சம் தான் பட்டர் போட்டிருக்கேன். பட்டர் சூடாயாச்சு. இதில் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறது போட்டிருக்கணும். அப்புறம் பூண்டு ஒரு மூணு அல்லி பூண்டு. இதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. ஏன்னா இதை வந்து நம்ம பேஸ்ட்டாக எடுக்கணும். அப்போ தான் நமக்கு ரெட் சாஸ் பாஸ்தா கிடைக்கும். கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கவர் பண்ணிக்கலாம். அது நல்லா குக் ஆகட்டும். ஓகே, டொமேட்டோ நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த டைமில் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக நல்ல ஒரு மணத்துக்காக கொஞ்சம் புதினா இலை நான் சேர்க்குறேன். அதையும் கூட போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூல் ஆகட்டும். அதுக்கு பிறகு மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட் ஆக்கி எடுத்துக்கலாம். நம்ம வதக்கி வச்ச தக்காளியை வந்து அரைச்சி மாற்றியாச்சு. இனி இதில் திருப்பி கடாயில் இனி சிக்கன் நமக்கு லைட்டாக இதில் ஒன்று ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ரொம்ப ஃப்ரை பண்ண வேண்டாம், ஒரு த்ரீ ஃபோர்த் குக் போதும். இன்றைக்கி வந்து நான் chicken hot and sour chicken சூப்பும் பண்ணுறதா இருக்கேன். அப்போது இந்த சிக்கனை வந்து அதுக்கும் கூட கட் பண்ணி எடுத்தாச்சு. கொஞ்சம் போதும். இனி இதில் கொஞ்சம் பெப்பர் பவுடர், கொஞ்சம் சால்ட்டு. இந்த சிக்கனுக்கு தேவையானது மட்டும்தான் நான் இப்போ நான் போடுறேன். போட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. அப்புறம் அடைச்சி வச்சுக்கோங்க. இது நல்லா குக் ஆகட்டும். சிக்கன் நல்லா குக் ஆகிடுச்சு. ப்ரௌன் கலரில் ஆக வேண்டிய தேவையில்லை, இந்த ஒரு கலரில் ஆனாலே போதும். இனி இதை வேறு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம்.
அதே கடாயில் திருப்பி கொஞ்சம் பட்டர். உங்ககிட்ட பட்டர் இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை, ஆயில் கூட சேர்த்துக்கலாம். பட்டர் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இதில் கொஞ்சம் கார்லிக்கும் க்ரீன் சில்லியும் போட்டிருக்கேன் கட் பண்ணி. அதை மட்டும் நம்ம முதல்ல வதக்கிக்கலாம் நல்லா. இந்த பச்சை வாசனை போயிடுச்சு. நம்ம இந்த க்ரீமி பாஸ்தா பண்ணும்போது எல்லாமே ப்ரௌன் கலரில் வதங்க வேண்டிய தேவையே இல்லை. லைட்டாக அந்த ரா ஸ்மெல் ஒன்று போனால் மட்டும் போதும். அப்புறம் எங்கிட்ட ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்துச்சு. இன்றைக்கி எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டு நல்லா ஹெல்த்தியாக தான் நான் பண்ண போகிறேன். அப்புறம் ஸ்ப்ரிங் ஆனியன் நான் இதில் இப்போ நான் போடுறேன். எல்லா வெஜிடபிள்ஸ் சேர்த்து போட்டாலே போதும். அந்த ஸ்ப்ரிங் ஆனியனில் வந்து கொஞ்சம் நான் மாற்றி வச்சுருக்கேன் நமக்கு கடைசியில் கார்னிஷ் பண்ணுறதுக்காக. கொஞ்சம் கேரட், கொஞ்சம் பீன்ஸ். எங்கிட்ட மஷ்ரூம் இருந்துச்சு, அதையும் நான் கட் பண்ணி போடுறேன். ஆட் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து ஆட் பண்ணுங்கள். ஏன்னா நான் இதில் வந்து சிக்கன் ஸ்டாக்கும் போட போகிறேன். நம்ம சிக்கன் ஸ்டாக் க்யூப் அதுலேயும் நல்ல சால்ட் கண்டென்ட் தான். அதனால நான் இதில் கொஞ்சம் தான் போடுறேன். அப்போது அந்த ஸ்டாக்கு போடும்போது எல்லாமே பேலன்ஸ் ஆயிரும். கொஞ்சம் ஆனியன் இருந்துச்சு, நான் அதையும் போடுறேன். இதில் என்னென்ன வெஜிடபிள்ஸ் போடணுமோ அது உங்களோட இஷ்டம், என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம். இவ்வளோ வெஜிடபிள்ஸ் போட வேண்டிய தேவையில்லை. கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் இருந்துச்சுன்னா அவ்வளோ போட்டாலும் போதும். நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் குக் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, டொமேட்டோ பேஸ்ட் ஆட் பண்ணியாச்சு. அப்புறம் நான் இதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் மைதா மாவு எடுத்திருக்கேன். அப்போ நம்ம நல்லா க்ரீமியாக இருக்கும். மைதா மாவில் வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் நல்லா சூடு தண்ணி வச்சு பே இந்த ரூபத்தில் நான் ஆக்கி வச்சுருக்கேன். இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நான் அரை கிலோ பாஸ்தா எடுத்திருக்கேன். அதுதான் இன்றைக்கி நான் பண்ண போகிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த ஒரு க்யூப் நான் சிக்கன் ஸ்டாக் எடுத்திருக்கேன். அதை இதில் நல்லா பிடிச்சி போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. அப்புறம் இதில் வந்து கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸும் கொஞ்சம் ஒரிகானோ எடுத்திருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கோங்க. இதை வந்து லாஸ்ட்டில் போட்டாலும் பிரச்சனை இல்லை, இப்போ போட்டாலும் பிரச்சனை இல்லை. ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா இதில் மைதா எல்லாம் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறதுனால இது வந்து கட்டப் ஆயிரும். அதனால தான் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், இதில் நான் நல்லா இது எல்லாமே குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சிருக்கிற பாஸ்தாவை ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே, பாஸ்தா ஆட் பண்ணியாச்சு. இனி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்திருக்கேன். இந்த ஃப்ரெஷ் க்ரீம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட இந்த ஃப்ரெஷ் க்ரீம் இல்லைன்னா கூட நீங்கள் ஒரி பண்ண வேண்டாம். உங்ககிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இல்லைன்னா கூட நீங்கள் கவலைப்படாதீங்க. பால் சேர்த்தாலும் பிரச்சனை இல்லை, அந்த டேஸ்ட் வந்துடும் உங்களுக்கு. பண்ணி கொடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா டேஸ்டியான க்ரீமி சிக்கன் பாஸ்தா ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. கடையிலேருந்து நம்ம வாங்கும்போது இது வந்து நல்லா ரெட் கலரில் இருக்கும். அதுக்கு அவங்க வந்து மேபி ஃபுட் கலர் சேர்த்துப்பாங்களோ இல்லையோன்னு தெரில. ஆனால் நம்ம பண்ணும்போது அந்த அளவுக்கு ரெட் கலர் வரல. நீங்கள் க்ரீம் ஆட் பண்ணிக்கன்னா க்ரீம் ஆட் பண்ணதுக்கு பிறகு நிறைய நிறைய இதை வந்து நம்ம திருப்பியும் வைக்க வேண்டிய தேவையில்லை. அப்புறம் என்கிட்ட சீஸ் இருந்துச்சு, அந்த சீஸையும் கூட நான் போடுறேன். சீஸ் இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம creamy red chicken pasta ready ஆயிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இனி சாப்பிட போகலாம். டேஸ்ட் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ம், நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. ஓகே பாருங்க, ஆனால் ரெட் கலர் வரவே இல்லை. ரெட் கலர் மட்டும் ஏன் வரலன்னு கேட்டுறாதீங்க. நான் இதில் வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணல. உங்ககிட்ட பேசி பேசி நான் கடைசியில் கார்னிஷ் பண்ணுறதுக்குள்ள ஸ்ப்ரிங் ஆனியனை மறந்துட்டேன். இப்போ நான் போட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, எல்லாம் முடிஞ்சிருச்சு. இனி எல்லாம் அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். Okay, bye bye.